அப்போ ஒரு சமுதாயம் சீர்கேட்டில் இருக்குது, அதுக்கு எதிராக அமைதி புரட்சியை செஞ்சுதான் அந்த சமுதாயத்தை திருத்தினாங்க. அது எந்த நபியாக இருந்தாலும் சரி, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் எடுத்துக்கோங்க, அவங்களுக்கு பல சோதனைகள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எடுத்துக்கோங்க, அவங்களுக்கு பல சோதனைகள். ஆனா எல்லா சோதனையிலையும் நபிமார்களுக்கு துணையாக பெண்கள் இருந்தாங்களே தவிர நபியாக பெண்கள் வரவில்லை. ஏன்னா ஆண்களுக்கே இப்படிப்பட்ட கஷ்டங்கள் அவங்களாலேயே தாங்கிக் கொள்ள முடியல, பெண்களுக்கு எப்படிப்பட்ட கஷ்டங்கள் வந்திருக்கும்? அவங்கள உயிருக்கு அவர்களுடைய உடைமைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலைமை. அப்ப பெண்களால இந்த நிலைமை எப்படி தாங்கிக் கொள்ள முடியும்? கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அது மட்டும் இல்ல, இயற்கையான விஷயங்கள். பெண்களுக்கு மாசத்துல குறிப்பிட்ட நாள் கஷ்ட காலம் வரும். அந்த நேரத்துல அவர்களால இறைப்பணி எப்படி செய்ய முடியும்? இல்ல அவர்கள் தாயாக கருவுற்றிருக்கிற நிலைமையில எப்படி இறைப்பணி செய்ய முடியும்? ஆக இப்படி பல காரணங்களை நம்முடைய சிந்தனைக்கு எட்டின விஷயத்த சொல்லலாம். ஆனா மறுபடியும் சொல்றேன், ரப்புல் ஆலமீனுக்குன்னா உண்மையான நோக்கமும் உண்மையான காரணமும் தெரியும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்போ Islam எந்த நேரத்துல எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் பரப்பப்படுது, அந்த ஒரு இறை கொள்கையை எந்த நேரத்துல சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த அரேபிய கண்டத்துல அதை சுத்தி இருக்கிற நாடுகள் எல்லாம் பெண் குழந்தைகளை பார்த்தாலே வெறுப்பாங்க. அப்படிப்பட்ட நிலைமையில எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேதத்தை கொண்டு வந்து வேதத்துல சொல்லப்பட்டிருக்கின்ற விஷயங்களை சொல்றாங்க. அதாவது திருக்குர்ஆன்ல 114 அத்தியாயங்கள் இருக்கு. அதுல ஆண்கள் என்று தனியாக ஒரு அத்தியாயத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுக்கவில்லை. ஆனா பெண்களுக்குன்னு ஒரு தனி அத்தியாயத்தை கொடுக்கிறான். பெண்களுடைய சிறப்பை பத்தியும், பெண்களுக்கு சம உரிமை பத்தியும், பெண்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய சொத்து விஷயங்களை பத்தி ஒரு அத்தியாயத்துல அழகாக தொகுத்து வழங்கியிருக்கான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்போ எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி ஒரு அறிவுரை கொடுக்கும் போது அவர்களுடைய எதிரிகள் எந்த அளவுக்கு கேலி செய்யறாங்கன்னா, இவங்க என்னங்க இவங்க புதுசு புதுசா பேசிட்டு இருக்காங்க, நம்ம காலங்காலமா பெண்களை ஒரு நம்ம கட்டளை இருந்துகின்ற அடிமையாக தான் பார்த்துட்டு இருக்கோம். இவங்க என்னன்னா பெண்களுக்கு சொத்துல பங்கு கொடுன்றாங்க, இவங்க என்னன்னா இவங்களுக்கு சம உரிமைன்றாங்க, இவங்களை நல்லா பத்திரமா பாத்துக்கணும்ன்றாங்க அப்படின்னு சொல்லி எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கேலி செய்த காலத்துல இஸ்லாமிய சட்டங்கள் பெண்களுக்கு பாதுகாப்பையும் பெண்களுக்கு சமத்துவத்தையும் சொல்லி வளர்க்குது. அது மட்டும் இல்ல, அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்லும் போது நீங்கள் நிம்மதி அடைவதற்காக, யாரு ஆண்கள் நிம்மதியாகவும் அவர்களுடைய மன அமைதிக்காகவும் பெண்களை படைத்திருப்பதாக அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்றான். அது மட்டும் இல்லாம பெண்கள் கிட்ட நீங்க எப்படி நடந்துக்கணும், கண்ணியமாகவும் சாந்தமான முறையிலையும் பெண்கள் கிட்ட நீங்க நடந்துக்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் பெண்கள் விஷயத்துல மிக அழகாக சொல்றான். இன்னைக்கு சொத்து பிரச்சனை, பல இடங்கள்ல வந்து கோர்ட்லாம் கேஸ் போடுறாங்க, அப்பாவுடைய சொத்து எனக்கு கொடுக்கல, என் தாத்தாவுடைய சொத்து எனக்கு கொடுக்கல, என்னுடைய சகோதரர் பூரா சொத்தையும் எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பல குற்றச்சாட்டுகள் வச்சு இன்னைக்கு வழக்குகள் நடக்கிறத பாக்குறோம். ஆனா கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்நிசா எனக்கூடிய அத்தியாயத்துல அல்லாஹ் தெளிவாக சொல்றான், உங்களுடைய பெற்றோர்களும் உங்களுடைய உறவினர்களும் விட்டு சென்றிருக்கின்ற சொத்து இருக்குல்ல, அதுல ஆண்களுக்கும் பங்கு இருக்குது, பெண்களுக்கும் பங்கு இருக்குது. அதுல ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறாக நீங்க வந்து அநீதி இழைக்க கூடாது அப்படின்னு சொல்லி மிக அழகான அறிவுரையை அல்லாஹ் ஆண்களுக்கு நீங்க வந்து பெண்களுக்கு சொத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்றான். எப்ப இன்னைக்கு புரட்சியையும் பெண்கள் உரிமைக்காக போராடும் காலத்துல என்னைக்கோ நடந்த ஒரு சம்பவத்தின் வாயிலாக அல்லாஹ் அத்தாட்சியை குர்ஆனின் வாயிலாகவும் ஹதீஸின் வாயிலாகவும் இந்த மனித சமுதாயத்திற்கு கொடுத்திருக்கான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, திருமணம் இன்றைய காலகட்டத்துல ஒரு பெண்ணை மனம் முடிச்சு ஒரு நல்ல நிலையில கொண்டு போய் விடுறதுக்கு எக்கச்சக்க செலவு, அது ஒரு பாரமாகவே இருக்கு. எந்த அளவுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு வீட்டுல ஒரு பெண் குழந்தை இருந்தா அந்த குடும்பம் முழுக்க முழுக்க சம்பாதிச்சு அந்த பெண் குழந்தையை வளர்த்து அந்த குழந்தைக்கு திருமணம் செஞ்சு வச்சு ஒரு நல்ல நிலையில அனுப்புற வரையும் இது ஒரு குடும்பத்துக்கே பாரமாக இருக்கு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்ல அறிவிக்கிறாங்க, எந்த ஒரு குடும்பத்துல 3 பெண் குழந்தைகள் இருந்து அந்த 3 பெண் குழந்தைகளையும் நல்லபடியாக பாத்துக்கிறாங்களோ அவர்களுக்கு நிச்சயமாக சுவனம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே பக்கத்துல இருக்கிற ஒரு சஹாபா கேக்குறாங்க, அல்லாஹ்வின் தூதரே 3 பெண்கள் இருந்தாதானா அப்படின்னோடனே, இல்ல 2 பெண்களாக இருந்தாலும் சரி அவர்கள் சுவனம் செல்வார்கள். அப்போ 2 பெண்கள் இருந்தாதானா அப்படின்னு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்கும்போது, இல்ல ஒரு பெண்ணாக இருந்தாலும் அந்த பெண்ணை நல்லபடியா பாதுகாத்து வளர்த்து ஒரு நல்ல நிலையில நீங்க கொண்டு போய் விட்டீங்கன்னா நீங்க சுவனவாசி அப்படின்னு சொல்லி பெண்களை வளர்ப்பதற்கு ஒரு சிறந்த அந்தஸ்தை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்தி ஒரு ஹதீஸின் வாயிலாக நமக்கு கொடுத்திருக்காங்க. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வேற எந்த ஒரு கலாச்சாரத்திலையும் இப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த அந்தஸ்தை பெண்களுக்கு காட்ட முடியாது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்ப திருமணம் சார்ந்த விஷயத்தை பார்க்கும்போது, இப்போ ஒரு பெண் இருக்கு, Islam த்தை பொறுத்தவரையில அந்த பெண்ணு தன்னுடைய கணவரை தேர்ந்தெடுக்கக்கூடிய முழு அதிகாரத்தையும் அல்லாஹ் யார்கிட்ட கொடுக்கல, அந்த பெற்றோர்கள் கிட்ட கொடுக்கல. அந்த பெண்ணுக்கு பிடிச்சிருந்தாதான் அந்த குறிப்பிட்ட ஆணை மணக்க முடியும், இல்லைன்னா முடியாது. எந்த அளவுக்குன்னு பாருங்க, ஒரு அறிவிப்புல ஒரு பெண்மணி எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல வந்து எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு திருமணம் ஆயிடுச்சு. ஆனா அந்த திருமணம் எப்படி நடந்துச்சுன்னா, நான் அந்த திருமணத்துக்கு ஒத்துக்கவே இல்லை, என்னுடைய தந்தை அந்த திருமணத்தில் என்னை கட்டாயப்படுத்தினாரு, அதுக்காக நான் நிக்கா முடிச்சிட்டேன்னு. அல்லாஹ்வின் தூதர் என்ன சொல்றாங்க, உடனே சொல்றாங்க, நிச்சயமாக அல்லாஹ்வுடைய பார்வையில அந்த திருமணம் ரத்தாகிவிடும், அந்த திருமணம் செல்லவே செல்லாதுன்றாங்க. அப்போ அந்த பெண்மணி திரும்ப கேக்குறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நான் சந்தோஷமா இருக்கேன், அந்த திருமண வாழ்க்கையில நான் தொடர விரும்புறேன், இருந்தாலும் Islam த்துல இந்த ஒரு அனுமதியை, இந்த ஒரு சட்டத்தை, இந்த ஒரு உரிமையை அல்லாஹ் கொடுத்திருக்கானா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் கொடுத்திருக்கேன். இதனால பின்னாடி வர சமுதாய பெண்கள், இதுக்கு பின்னாடி வர தலைமுறையில பெண்களுக்கு பலன் கிடைக்க வேண்டும் என்பதற்காக தான் இதை கேட்டேன்னு சொல்லி மிக தெளிவாக அந்த காலத்துல வாழ்ந்த பெண்மணிகளும் இருந்திருக்காங்க. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு வரதட்சணை கொடுமையினால நிறைய பெண்களுக்கு திருமணம் நடக்கல. 30 வயசு 35 வயசு அப்படி கடந்துகிட்டே போகுது. கேட்டா வரதட்சணை கேட்கிறாங்க, கட்டி கொடுக்க முடியல அப்படின்றாங்க. மாறாக Islam த்துடைய வரலாறுல பாத்தீங்கன்னா, எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துக்கு பிறகு மகர் தொகையை பெண்கள், அல்லாஹ் தான் சொல்லிட்டானே, அந்த மகர் தொகையை பெண்கள் நிர்ணயம் செய்துக்கலாம், இல்ல யாரும் அவர்களை கட்டாயப்படுத்த முடியாதுன்னொடனே பெண்கள்லாம் அதிகமான அதிகமான மகர் தொகை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆண்களுக்கெல்லாம் வயசாயிடுச்சு, ஆண்கள் கல்யாணம் பண்ணிக்க முடியல. அப்படியே உல்டா ரிவர்ஸ், பெண்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்கன்றதை இதுல பார்க்கலாம். அப்போ உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த நாட்டுடைய ஆட்சியாளனாக கலீஃபாவாக இருக்காங்க. அவர்கள் ஒரு உபதேசம் சொல்றாங்க பெண்கள் மத்தியில, நீங்கள் மகர் தொகை வாங்குவது கொஞ்சம் குறைச்சிக்கலாமே, பாவம் இத்தனை ஆண்கள் கல்யாணம் ஆகாம இருக்காங்கன்னு. உடனே அங்கிருந்து ஒரு பெண்மணி எந்திரிச்சு என்ன சொல்றாங்க, இது அல்லாஹ்வின் தூதர் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அறிவுரையா அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, இல்ல இல்ல, இது நான் உங்களுக்கு தருகின்ற ஒரு உபதேசம்னு. அப்ப நாங்க ஒத்துக்க மாட்டோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதுல ரெண்டு விஷயத்த நல்லா பார்க்கணும். ஒண்ணு, எந்த அளவுக்கு மகர் தொகைக்கு பெண்களுக்கு உரிமை இருக்குதுன்றதை நம்ம பார்க்கணும். அடுத்தது, யார்கிட்ட பேசுறாங்க அந்த பெண்மணி? ஒரு நாட்டுடைய ஆட்சியாளன், ஒரு நாட்டுடைய ஆட்சியாளனை சபையில எந்திரிச்சு நின்று அவர் சொல்லும் சொல்லுக்கு மறுபேச்சு சொல்லக்கூடிய அளவுக்கு உரிமையையும் தைரியமும் அந்த நேரத்துல இருந்துச்சுன்னா சிந்தித்து பாருங்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே. அப்ப பெண்களுக்கு எந்த மாதிரியான சுதந்திரத்தையும் எந்த மாதிரியான உரிமையும் இந்த மார்க்கம் கொடுத்திருக்கும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அது மட்டும் இல்ல, பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களாக இருந்தாலும் சரி அவர்கள் சொன்ன கருத்துக்களை கேட்டுக்கிட்டாங்க. இவங்க வெறும் பெண்களாச்சேன்ற காரணத்துக்காக அவர்கள் சொன்ன கருத்தை தள்ளி விடாம அவங்க சொல்ற கருத்து இந்த மார்க்கத்துக்கும் சரி இந்த மனித சமுதாயத்திற்கும் சரி பயன் தரும் சம்பவமாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக அதை ஏத்துக்கக்கூடியவங்களாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தாங்க. இது மட்டும் இல்ல, ஆண்களை எதுக்காக அல்லாஹ் படைச்சிருக்கான் அப்படின்னா, அவர்களுக்கு பாதுகாப்பாக, அவர்களுக்கு இன்னும் சொல்ல போனால் சேவை செய்யக்கூடியவர்களாக தான் ஆண்கள் இருக்காங்க. எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு மனிதன் தன்னுடைய மனைவிக்கு சாப்பாடு கொடுக்கறனால அது ஒரு கடமை. தன்னுடைய மனைவியை தான் தான் பார்த்துக்கணும்ன்றது கடமை. அந்த கடமையை நிறைவேற்றுவது யாருக்காக? ரப்புல் ஆலமீனுக்காக. அந்த பெண்மணிக்கு சாப்பாடு கொடுக்கிறது கூட நன்மை கணக்குல சேரும். ஆக பெண்களை பத்திரமா பார்த்துக்கணுன்றதுக்காக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்ட அறிவிப்புகளை கொடுத்துட்டு இருக்காங்க. கல்வி சார்ந்த விஷயங்கள், கல்வியிலையும் சரி, பெண்கள் அந்த காலத்துல நிறைய கல்வி கற்றவங்களாகவும் நிறைய வியாபாரம் செய்தவர்களாகவும் இருந்தாங்க. ஹத்தீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மக்காவிலே ஒரு பெரிய செல்வந்தராகவும் பெரிய வியாபாரியாகவும் இருந்தாங்க. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த காலத்துல வாழ்ந்த பெண்கள் எந்த அளவுக்கு சிந்தனையில தெளிவா இருக்காங்கன்றதுக்கு இந்த ஒரு ஹதீஸ் போதுமானது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், அபு தல்ஹா எனக்கூடிய ஒரு சிறந்த சஹாபி, ஒரு சிறந்த பணக்காரர், ஒரு சிறந்த போர் வீரராக இருந்தாங்க. ரொம்ப ரசூலுல்லாவால் நேசிக்கப்பட்ட சஹாபி. அவங்க முதல்ல வந்து ஓரிரை கொள்கையில இல்லை, இன்னொரு ஒரு பெண்மணி ஓரிரை கொள்கையில இருக்காங்க. ஆக இந்த தௌஹீத் கொள்கையில இருக்கிற ஒரு பெண்மணியை நேசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அவர்களை மனம் முடிக்க வேண்டும் என்பதற்காக பல முறை போய் அந்த பெண்மணி கிட்ட நான் உங்களை மனம் முடிக்க ஆசைப்படுறேன், நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி தொடர்ந்து பல முறை அறிவுறுத்திக்கிட்டே இருக்கும்போது, இவங்க தான் சிறந்த பணக்காரராச்சே, இவங்க சொல்றாங்க நீங்க என்ன கேட்டாலும் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னவங்க அந்த பெண்மணி மகருக்காக என்ன கேட்டாங்கன்னா, உங்ககிட்ட இருக்கிற சொத்தை கொடுங்க, உங்ககிட்ட இருக்கிற குதிரையை கொடுங்க, உங்ககிட்ட இருக்கிற அத்தரை கொடுங்கன்னு சொல்லல. மாறாக நீங்க நான் எந்த கொள்கையை ஏத்துக்கிட்டு இருக்கேனோ அந்த கொள்கையை நீங்க மகராக எனக்காக நீங்க கொடுத்து நீங்க இந்த கொள்கைக்குள்ள வந்துருங்க, நான் உங்களை திருமணம் முடிச்சுக்கிறேன்றாங்க. இதை ஏன் சொல்றேன்னா, எந்த அளவுக்கு சிந்தனை உள்ள பெண்களை இந்த மார்க்கம் ஏற்படுத்தி இருக்கின்றதுதான் இதுல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பாடமாக இருக்கு. கண்ணியத்திற்குரிய எல்லா நல்லடியார்களே, இதெல்லாம் ஏன் சொல்றோம்னா, ஒரு பெண்மணி என்பது எப்படிப்பட்ட அந்தஸ்தை Islam ஏற்படுத்தி கொடுத்திருக்குது, எப்படிப்பட்ட சிந்தனையாளர்களாக அப்போது வாழ்ந்த பெண்மணிகள் இருந்தாங்கன்றதையும் பார்க்கணும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே இப்படிப்பட்ட பல சிறப்பம்சங்களை, பல சிறந்த விஷயங்களை நம்முடைய இந்த மார்க்கம், நம்முடைய இந்த Islam இந்த பெண்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. எனவே நம்ம பெண்களை பத்திரமா பாத்துக்கிறவங்களாகவும் அவங்களுக்கு என்னென்ன உரிமைகளை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரான எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்களோ, ஷரியத் அடிப்படையில அந்த சட்டத்தின் அடிப்படையில என்னென்ன செய்யணுமோ ஒன்னொன்னுமே நம்ம பார்த்து பார்த்து செய்யணும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெண்கள்னால நிச்சயமாக அல்லாஹ் ஒரு பெரிய பர்க்கத்தையும் ரஹமத்தையும் நமக்கு கொடுத்திருக்கிறான். எனவே அவர்களை பத்திரமாக பார்ப்பவர்களாகவும் அல்லாஹ்விடத்திலே ஒரு நன்மையை எதிர்பார்த்து வாழ்பவர்களாகவும் நாம் இருக்க வேண்டும் என்று கூறி இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அல்லாஹும்ம ஃபதஹனா லக ஃபதஹம் முபீனா. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். வாழ்த்துவதற்கு நாவும், வணங்குவதற்கு தலையும், சிந்திப்பதற்கு அறிவும், செயல்படுவதற்கு ஆற்றலும் தந்த எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீனுடைய திருநாமம் போற்றி துவங்குகிறேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குடும்பம், அதாவது ஒரு கணவன் ஒரு மனைவி, அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல என்ன உறவு இருக்கணும், அந்த உறவு இல்லாதனால என்னென்ன பிரச்சனைகள் வருதுன்றதை பார்க்க போறோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், இன்னைக்கு வந்து நகரமயமாக்கல், குளோபலைசேஷன், எல்லா நாடும் ஒன்று சேருது.